வணக்கங்க.
Okay.
Welcome to Madras view. நம்ம வந்து இப்போது திருநின்றவூர்லேருந்து ஒரு இடத்த பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
ஸோ இதுதான் திருநின்றவூர் ஜங்ஷன். இது திருநின்றவூர் டு பெரியபாளையம் போகிற ஹை ரோடு. இங்கேருந்து நம்ம பிளாட்டு ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டரில் வந்துடும்.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன், லைட் ஹவுஸ்.
ஸோ இதுதான் வந்து நத்தம்பேடு ஜங்ஷனு. ஜ ஸோ இங்கேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட்டு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பெரியபாளையம் போகிற ரைட் ரோடு. இது வந்து நத்தம்பேடு.
நத்தமேடு போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதை வந்து ஒரு கிரவுண்டு. அதை பாருங்கள், ரெண்டு கல் இருக்கும் பாருங்கள். அது அறுபது, இந்த சைடு நாற்பது, இந்த சைடு நாற்பது. வடக்கு பார்த்த பீஸு. ரொம்ப கம்மி விலையில தான் நமக்கு வந்திருக்கு. ரோடும் வந்து ஸ்டாக்காக பார்த்தலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் இருபது ரோடு, ரைட்டில் போனீங்கன்னாக்கா ஒரு இருபது அடி ரோடு, நேராக மெயின் ரோடு டச் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மெயின் ரோடு ஒன்று இருக்குது பாருங்கள், நத்தமேடு மெயின் ரோடு. அது அது ஒரு வண்டி வருது பாருங்கள், அதுதான் நத்தமேடு மெயின் ரோடு. ரொம்ப கம்மி விலையில இருக்க, நீங்கள் பாருங்கள், வந்து பாருங்கள், எப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக பிடிக்கும்.
தேவைப்படுறவங்க வந்து
தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், பார்த்து கால் பண்ணுங்கள்.
ஓகே.
ட்ரியோ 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 ட்ரியோ.